பிரண்டை தினமும் சாப்பிட்டால் நடக்கும் அதிசயம் புதிய கண்டுபிடிப்பு. அட ஆமாங்க, அந்த காலத்துல ஆரோக்கியமான வாழ்க்கைன்னு முன்னோர்கள் வாழ்ந்தாங்க சொல்றாங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, அப்போ டாக்டர் இல்லை, ஒரு ஹாஸ்பிட்டல் இல்லை, எதுவும் இல்லையே, அப்புறம் எப்படி வந்து அவங்க இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்காங்க? ஏன் உடம்பு சரியில்லாம ஒரு நாள் கூட போயிருக்காதுன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போயிருக்கும். ஆனா அதுக்கான மருந்து வந்து அவங்க உணவுலேயே இருக்குன்னு சொல்லலாம். அந்த உணவே மருந்துல முதல் இடத்துல விளங்குவது இந்த பிரண்டைன்னு சொல்லலாம். என்னப்பா சொல்ற? ஆனா உண்மையாதாங்க சொல்றேன். அதாவது இந்த பிரண்டையில வந்து பலவிதமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. இன்னும் தெளிவாக சொல்ல போனா இந்த பிரண்டையை தான் நம்ம சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்துல ஒரு சிறந்த மருந்து பொருட்களை கருதுறாங்க. இப்ப யாருக்காச்சும் அடிபட்டுச்சு, யாருக்காச்சும் எலும்பு உடஞ்சிச்சு அப்படின்னா முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பிரண்டையை வச்சு கட்டு போடுவாங்க. அதோடு இல்லாமல் பிரண்டை சட்னி வந்து கொடுத்துன்னு வருவாங்க. எதுக்காகனா உங்களுக்கு எலும்பு எலும்பு முறிவு சரியாவதற்கு, அதோடு இல்லாமல் உங்களுக்கு எலும்பு வலிமையாவதுன்னு சொல்லிட்டு அனைத்து எலும்பு தொடர்பான அனைத்து விஷயங்களுக்குமே ஒரே மருந்து இந்த பிரண்டை தான் சொல்றாங்க. இதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில விஷயத்துக்கு முக்கியமா பயன்படுத்துங்க. அதெல்லாம் என்னென்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துட்டு இந்த தகவல்கள் உங்க நண்பர்கள் யாருக்காச்சும் தெரியாம அவங்களுக்கு ஷேர் பண்றேங்க. சரி வாங்க, அதெல்லாம் என்னென்ன தகவல்கள் அப்படின்னு பார்த்தலாம். ஸோ முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரண்டை வந்து ஒரு கால்சியம் அதிகமுள்ள பொருளுங்க. நீங்க பிரண்டை பிரண்டை தினந்தோறும் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உங்களோட எலும்பு வலுப்பெறுவது மட்டும் இல்லாமல் உங்கள் எலும்புகள் விரைவில் உடையவோ இல்லை விலகவோ செய்யாது. அதோடு இல்லாமல் யாருக்காச்சும் மூட்டுல மூட்டு வலி அதிகமாக ஏற்படுது, எனக்கு சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வந்திருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க இந்த பிரண்டையை சாப்பிட்றீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி இருந்தால் அதுவும் சரியாகும். உங்களுக்கு அதோடு இல்லாமல் உடல் வலி போன்ற பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்தால் அது முற்றிலும் நீங்குன்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க, யார் யாருக்கெல்லாம் மூல நோய் வரக்கூடிய அபாயம் இருக்கிறதோ, இல்லை எனக்கு ஏற்கனவே மூல நோய் வந்துருச்சு அப்படின்னு கவலைப்பட்டாலும் பரவாயில்ல, கவலையை விட்டு தள்ளுங்க. இதுக்கப்புறம் நீங்க பிரண்டை சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் மல மலத்துடன் கலந்த ரத்த கசிவு, அதோடு இல்லாமல் உங்களுக்கு ஆசன வாயில் அரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா அது மொத்தமாகவே நீங்குவதற்கு இந்த பிரண்டை வந்து ரொம்ப உதவுன்றாங்க. இந்த பிரண்டை வந்து பார்த்தீங்கன்னா சட்னி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ அருமையா இருக்குங்க. இந்த சட்னி மட்டும் நீங்க தினந்தோறும் வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டாலும் சரி, இல்லை நீங்க உணவு உட்கொள்ளும் போது சேர்த்து எடுத்தாலும் சரி, உங்களுக்கு இதோட பலனானது முழுமையா கிடைக்கின்றாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் இருக்கீங்களோ தயவு செஞ்சு பிரண்டை சாப்பிட்டுறீங்கன்னா உங்களோட சர்க்கரை வியாதியை கட்டுக்குள் வைக்கின்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க, யார் யாருக்கெல்லாம் ஜீரண சக்தி அதாவது டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கோ தினந்தோறும் நீங்க பிரண்டை சாப்பிட்டு வரீங்கன்னா உங்களோட செரிமான சக்தியானது அதிகப்படுத்துன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் யார் யாருக்கெல்லாம் ரத்த அழுத்தம், அதாவது உயர் ரத்த அழுத்தம் இருக்கு, எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு பிரண்டை சாப்பிடுவாங்க. பிரண்டை என்ன பண்ணா நம்ம உடலில் உள்ள ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்து உங்கள் ரத்த அழுத்தத்தை சமநிலை வைப்பதற்கு ரொம்பவே உதவுன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பிரண்டையானது நம்ம ரத்த குழாய்க்கில் உள்ள கெட்ட கொழுப்பினை நீக்கி நம்ம ரத்த ஓட்டத்தை சீராக சீர்படுத்துன்றாங்க. இதன் காரணமாக நம்மளுக்கு இதயம் தொடர்பான எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்றாங்க. அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் ஏற்படுத்துவாங்க. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட பிரண்டை தான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் என்னன்னு தெரியாமலே இருக்கும். தயவு செஞ்சு இதை மட்டும் பார்த்தா விட்டுறாதீங்க, தொடர்ந்து சாப்பிட்டே வாங்க. கண்டிப்பா சொல்றேன், இதோட பலனை பார்த்து நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்கன்னு. இது போற இது போன்ற பல தகவல்கள் தினந்தோறும் கொடுத்துட்டே இருக்குதுங்க. அதெல்லாம் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்துட்டு தயவு செஞ்சு இந்த தகவல்கள் உங்க நண்பர்கள் யாருக்காச்சும் தெரியாம இருந்தா அவங்களும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வீடியோ தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், தவற விடாதீர்கள்.